ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. இன்றைக்கி நான் பேச போகிறது ரொம்ப யதார்த்தமான விஷயங்கள் தான் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சமீபத்தில் எனக்கு ஒரு கமெண்ட் வந்தது. நான் போட்ட வீடியோவில் நான் எதிர்பார்த்ததை விட அதிகமான ஒரு வரவேற்பு கிடைச்ச வீடியோ வந்து அந்த வீடியோ. நீங்கள் வேணும்னா என்னோட சேனலில் போய் பாருங்கள். அந்த வீடியோவில் அதுவும் யதார்த்தமான என் மனதுக்கு எது கரெக்டுன்னு தெரிஞ்சதோ அதை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்ரிஷியேட் பண்ணாங்க. கரெக்டாக பேசியிருக்கிற, கரெக்டு தான், நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் அப்படியெல்லாம் எனக்கு பாசிட்டிவாக தான் வந்தது. அதே போல் கமெண்ட்ஸ்லேயும் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வந்தது. அந்த பாசிட்டிவ் கமெண்ட்ஸ்லேயும் ஒரு சில youngsters நினைக்கிறேன் நான், ப்ராபப்ளி அவங்க யங்ஸ்டராக தான் இருக்க முடியும். அவங்க வந்து உங்களுடைய மெசேஜ் வந்து நல்லதாக இருந்தது, ஆனால் எதுக்கு உங்களுக்கு youngsters மேலே அவ்வளோ ஒரு hatred, அவ்வளோ வெறுப்பு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக இது வெறுப்பு கிடையாதுங்க. என்ன கொஷின் பண்ணாங்க இல்லையா, அவங்களுக்கான பதிவு தான், அந்த மாதிரியான யங்ஸ்டர்ஸ்க்கான பதிவு தான் இது. யதார்த்தமான வீடியோஸை நான் போட்டுட்ருக்கேன். நிறைய பேரும் எனக்கு என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்து அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாங்க அந்த வீடியோ பார்த்து, நீ ரொம்ப யதார்த்தமாக தான் சொல்லிட்டு இருக்க அப்படின்றாங்க. நான் இன்னும் பிரபலம் அடையலைங்க. I am not celebrity. Retirement ஸ்டேஜில் இருக்கும்போது நம்மளுடைய ஏதோ நமக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள், நல்ல விஷயங்கள் மக்களை சென்று அடையணும், தெரிஞ்சதை ஷேர் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த ஒரு பிளாட்ஃபார்மை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான். ஸ்கூலுன்றது ஒரு புனிதமான இடங்க. நம்ம அத்தனை குழந்தைங்களை நம்ம கவனிச்சுக்கிறோம், நம்ம குழந்தைங்க மாதிரியும் கவனிச்சுக்கிறோம். ஸோ அந்த இடத்துல ஒர்க் பண்ணிட்டு வந்து சும்மா உட்காந்துருக்க முடியல. அதனால நமக்கு தெரிந்த சில விஷயங்கள், நல்ல விஷயங்கள் அதுவும் நான் ஷேர் பண்ணுறேன். ஒரு சிலருக்கு அது பாதிக்குதுன்னு நினைக்கிறேன் நான். பாதிப்பு ஏற்படலாம், அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அதாவது நான் யாரையுமே நான் ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணியோ நான் சொன்னது கிடையாது. என்னுடைய அனுபவங்களை தான். அதனால தான் என்னுடைய சேனல் பேரே வந்து Anubavam Pudhumai அப்படின்னு தான் போட்டிருக்கேன். அதாவது புதுவிதமான அனுபவங்கள் என்னை வாழ்க்கையில், என்னை சுற்றி நான் பார்க்குற வாழ்க்கையில் நான் பார்த்ததை சொல்லிட்டு இருக்கேன் நான். அவ்வளோதாங்க. இது வந்து வெறுப்பு கிடையாது, யார் மீதையும் வெறுப்புலாம் கிடையாது. ஒரு யங்ஸ்டர் சொல்லியிருந்தாங்க அந்த பர்டிகுலர் வீடியோக்கு, நீங்கள் மெசேஜ் ரொம்ப குட் மெசேஜ், ஆனால் why so much of hatred towards youngsters அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ இது hatred கிடையாதுங்க. It's about concern, it's about concern. வெறுப்பு கிடையாது, பொறுப்பு. நீங்கள் யாரும் முன்ன பின்ன எனக்கு தெரியாது, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது. நான் எனக்கு தெரிஞ்சதை சிலது ஷேர் பண்ணுறேன் ஒரு சோஷியல் மீடியாவில். அது யாரையும் பாதிக்கிறதுக்காக நான் ஸ்பெசிஃபிக்காக யார் நேமெல்லாம் நான் சொல்லலைங்க. என்னுடைய அனுபவங்கள் ஷேர் பண்ணுறேன், நல்ல விஷயங்கள் தான் நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன், பாசிட்டிவாக தான் ஷேர் பண்ணுறேன். ஒரு சிலருக்கு அதை எடுத்துக்கிற விதம் தான், அது பாசிட்டிவாக நெகட்டிவான்றது அடுத்தவங்க எடுத்துக்கிறது தான், அதை பொறுத்து தான் விஷயங்கள் எல்லாமே. நீங்கள் பாசிட்டிவாக எடுத்தீங்கன்னா அது பாசிட்டிவ் மெசேஜ், நீங்கள் நெகட்டிவாக எடுத்தீங்கன்னாக்கா I am not for that. அவ்வளோதாங்க. இப்போ நான் பேச போகிறது அதுதான், youngsters தான் பேச போகிறேன் நான். இது ஒரு அம்மா குழந்தைங்களோட எப்படி பேசுவாங்களோ அந்த விதத்தில் தான் நான் பேச போகிறேன்.
சமீபத்திலங்க நான் வந்து ஒரு கோவிலுக்கு போயிருந்தேன். நான் சென்னையில் இருக்கிறதால வடபழனி கோயிலுக்கு போயிருந்தேன். ஒரு சிட்டிக்குள்ளவே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணுன்றது ஒரு ஊர் பிரயாணம் மாதிரி தான் இருக்குது இப்போ இருக்கிற காலகட்டத்தில், இல்லைங்களா? அதுக்கு நம்ம ஊருக்கே போயிட்டு வந்துடலாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் நம்ம எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கோம். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய ஓன் வெஹிக்கிளாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து டிராஃபிக். இங்கேருந்து இந்த நான் என்னுடைய இடத்துலேருந்து அந்த கோவிலுக்கு போகிறதுக்கே 1 மணி நேரம், 1.5 மணி நேரம், டிராஃபிக் அதிகமாக இருந்தால் 2 ஹவர்ஸ் கூட ஆகிடுங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் தான் நம்ம எல்லாரும் வாழ்ந்துட்டுருக்கோம். கோவிலுக்கு போகணும், கடவுளை பார்க்கணும், அந்த ஒரு எண்ணத்தோடு தான் கோவிலுக்கு கிளம்பி வடபழனி கோவிலுக்கு போயிருந்தேன். முருகனை பார்க்க போயிருந்தேன். கோவிலில் கூட்டம் எதுவும் இல்லை. ஏன்னா எப்பவுமே கூட்டமாக இருக்கிற டைமில் நான் போக மாட்டேன். நம்மளுக்கு ஒரு நிதானமான தரிசனம் கிடைக்காது நம்ம. அதனால நான் கூட்டம் இல்லாத நாள், ஒரு சாதாரண நாள் தான் நான் கோவிலுக்கு போவேன். அப்படி போனாலுமே ஒரு ஸ்பெஷல் டிக்கெட்டு 50 ரூபாய் டிக்கெட் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துட்டு தான் நான் போவேன். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் நேரம் கடவுளுக்கு முன்னாடி போய் நிற்கலாம், அவ்வளோதான். அதனால அந்த ஒரு க்ஷண நேரம் கடவுளோட நம்ம ஐக்கியமாகணுன்ற அந்த ஒரு எண்ணத்துக்காக தான் டிக்கெட்டை வாங்கிட்டு க்யூவில் போய் நின்னுங்க. அந்த க்யூலையும் ஒரு 10-15 பேர் இருந்தாங்க. க்யூ நகர நகர எனக்கு முன்னாடி 2 பெண்ணுங்க, youngsters பெண்கள் இருந்தாங்க. கடவுளை நெருங்க நெருங்க எனக்கு அது வரைக்கும் எனக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லை. க்யூ நகர நகர நகர்ந்து போயிட்டே தான் இருந்தோம். கடவுள்கிட்ட சன்னிதானத்துக்குள்ளே போயிட்டு கடவுளை நெருங்கி பார்க்குறோம் இல்லைங்களா, அந்த டைம்ல தான் எனக்கு ஒரு மன பதட்டம் ஏற்பட்டது. ஏன்னு கேட்குறீங்களா? எனக்கு முன்னாடி நின்று இருந்த அந்த 2 பொண்ணுங்க, யங்ஸ்டர்ஸு, சின்ன வயசுக்கு பொண்ணுங்க, தலை முடியை வந்து அப்படியே கிளிப் இல்லை ஒன்றும் இல்லைங்க, அப்படியே விரித்து போட்டுக்கிட்டு வந்திருந்தாங்க. தலைமுடியை விரித்து போட்டுட்டு வர்றதுங்கிறது அவங்க விருப்பம், அவங்க உரிமை, அதை நான் தலையிடலை. அது சன்னதி உள்ளே போகிற வரைக்கும் எனக்கு அது ஒரு தொந்தரவாகவே தெரியல. ஆனால் கடவுள் முன்னாடி நெருங்க நெருங்க போகும்போது எனக்கு அது தொந்தரவாப்பட்டது. எப்படின்னு கேட்குறீங்களா? அவங்க முடி இப்படி அப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்காங்க இல்லைங்களா, அப்போது கடவுளை ஏன் எட்டி கூட பார்க்க முடியல, அந்த முடிதான் அவங்களது மறைக்குது. அதே போல் கிட்ட நெருங்கி போயிட்டு போய் பார்க்கணும்னா அந்த முடி, அவங்களோட முடி வந்து என் முகத்துல அப்படியே விழுது. இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது எவ்வளோ பெரிய ஒரு சங்கோஜமான சூழ்நிலை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம எல்லாருமே கடவுள் பார்க்க தான் போகிறோம். நம்ம வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் விஷயத்துக்காக நம்ம போகல, என்ஜாய் பண்ணுறதுக்கு போகல. கடவுளை பார்க்கணும், தரிசனம் பண்ணணும். நமக்கு 1000 வேண்டுதல் இருக்கும். கடவுளை பார்த்து மன அமைதிக்காக நம்ம கோவிலுக்கு போகிறோம். அந்த இடத்துலையும் அந்த 2 பொண்ணுங்க முடிய விரிச்சு விட்டுருந்தாங்க. அது வந்து எனக்கு தடங்களா இருந்தது. கடவுளை பார்க்க முடியல என்னால். சன்னிதானம் உள்ள நான் அதை போறோங்க, அந்த கடவுளுக்கு அந்த எட்டியும் பார்க்க முடியல. அப்படி கிட்ட நகர்ந்து போய் கீழே குனிஞ்சு பார்த்து முடி அவங்களுடைய முதுகுல அவங்க முடி வந்து என் முகத்துல வந்து விழுதுங்க. இது இந்த ஒரு சூழ்நிலையில நீங்க எப்படி இருப்பீங்க, எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க நீங்க பாருங்க. எனக்கு வந்து வெளியில வந்து நான் எப்பவுமே அவுட் ஸ்போக்கன் தான். எனக்கு வெளியில வாயில எனக்கு வாய் வரைக்கும் வந்துருச்சு வார்த்தைகளை. அம்மா கொஞ்சம் முடியை தள்ளி விட்டுக்கோ, இல்லை நீயா தள்ளி போ அப்படின்னு சொல்லணும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் தாங்க அந்த தரிசனமே நமக்கு கிடைக்குது. யாரும் வந்து ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ தரிசனம் கிடைக்கிறது இல்லை. ஃபியூ செகண்ட்ஸ் தான் கொடுக்குறாங்க. 50 ரூபாய் டிக்கெட் வாங்கிட்டு போனாலுமே ஃபியூ செகண்ட்ஸ் தான் தரிசனம் கிடைக்குது. அந்த தரிசனம் கூட அந்த கடவுளை நம்ம அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்து அந்த கடவுளை பார்க்க முடியலையேன்ற ஒரு எனக்கு ஆதங்கம் மனசுக்குள்ள நிறைய போயிட்டு இருந்தது. அந்த பதட்டத்துல என் கண்ணில் கூட தண்ணி வந்தது. அவங்கள கேட்கணும்னு தோணுச்சு. ஆனால் வந்து அந்த நேரத்தில் எனக்கு டைம் வேஸ்ட் பண்ண பிடிக்கல. அவங்க அப்படி நகர்ந்தப்புறம் நம்ம கொஞ்ச நேரம் அந்த கடவுளை பார்க்கலாமே, அந்த செகண்ட்ஸ்க்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ கோவில் குருக்கள் இருப்பாரு இல்லைங்களா, அவர் விபூதி கொடுத்து நகர சொன்னார். அவர் நகர்ந்த பிறகுதான் அந்த ஃபியூ செகண்ட்ஸ் நம்ம வந்து அந்த படி ஏறும்போதே நம்ம தரிசனம் பண்ணிட்டே போவோம். ஏன்னா நமக்கு டைம் கொடுக்கறது கொஞ்சம் தான் இல்லைங்களா அவங்க. அதனால அந்த ஏறும்போதே நம்ம நகர்ந்து போகும்போதே சுவாமியை தரிசனம் பண்றதுக்கு எட்டி எட்டி பார்த்துட்டே போயிட்டே இருப்போம் நம்ம. அது நெருங்கும் போது தான் எனக்கு பதட்டம் ஏற்படுது. அது வரைக்கும் நம்ம கியூல வரும்போது வரைக்கும் அவங்களுடைய முடியோ எனக்கு எந்த விதமான தொந்தரவா தெரியல. கடவுளை நெருங்கி நெருங்கி போகும்போது தான் பார்க்க முடியல, கடவுளை தரிசிக்க முடியல அப்படின்ற ஒரு ஆதங்கத்துல எனக்கு மனசு ரொம்ப வேதனை ஏற்பட்டதுங்க. அவங்க போன அப்புறம் நான் கடவுளை ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் தான் அலோவ் பண்ணாங்க. பார்த்துட்டு நான் விபூதி வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ பிரகாரம் சுற்றி வரும்போது பார்த்தேன், அவங்க ரொம்ப கூலாக பசங்க நடந்து போகிறாங்க. எனக்கு ஒன்று அப்ரிஷியேட் பண்ணுறேன், அவங்க கோவிலுக்கு தான் வந்திருக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆனால் அந்த கோவிலுக்கு வரும்போது கொஞ்சம் நாகரிகமாக வரலாம். அந்த இடத்துக்கு ஏற்ற போன்ற ஒரு நாகரிகத்தை நம்ம பின்பற்றினாலே போதுங்க. வேற நான் எதுவுமே எதிர்பார்க்கல. நான் வந்து பெண்கள் உரிமைக்கு ஆப்போசிட் கிடையாது, நவநாகரிகமான பெண்களுக்கு எதிர்ப்பு கிடையாது, ஆப்போசிட் கிடையாது, பெண் உரிமைக்கு நான் எதிர்ப்பு கிடையாதுங்க. தயவு செய்து அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இடத்துக்கு ஏற்ற போல நீங்க கொஞ்சம் மாற்றிக்க கூடாதா? இடத்துக்கு நம்ம எந்த இடம் போறோமோ அந்த இடத்துக்கு ஏற்ற போல நம்ம கொஞ்சம் திருத்திக்கலாமே நம்மளையே, அவ்வளவுதான் நான் எதிர்பார்க்க. ஏன்னா உன்னுடைய உரிமை மற்றவங்களை பாதிக்குது. மற்றவங்களை தொடும்போதுதான் அந்த உரிமை கேள்விக்குறியா எல்லாரும் கேட்குறோம் இல்லைங்களா? எந்த ஒரு பெண் உரிமையும் மற்றவங்களை பாதிக்காத வரைக்கும் அது போற்றத்தக்கது. நான் வந்து வெளியில வரும்போது சொல்லணும்னு நினைச்சேன். அந்த குழந்தை அந்த பசங்களை கூப்பிட்டு, ஏம்மா கொஞ்சம் கோயிலுக்கு வரும்போது கொஞ்சம் தலையை பின்னிக்க கூடாதா? ஒன்றும் வேணாம், பின்னிக்க கூட வேண்டாம், கிளிப்பு போட்டுக்கினா போறோம். வெளியில வந்து கூட இந்த கிளிப்பை எடுத்துட்டு ஃப்ரீயா ஹேர் விட்டுக்கலாம். அது உங்களுக்கு உரிமை இருக்கு, எல்லா உரிமையும் இருக்கு உங்களுக்கு. ஆனா உங்களுடைய உரிமை மற்றவங்களை பாதிக்கும் போதுதான் நம்ம கொஞ்சம் யோசிக்க வேண்டும் இல்லைங்களா? இது ஏன் அந்த கோவில் சம்பந்தப்பட்ட சில அபிஷியல்ஸ்லாம் இருப்பான் இல்லைங்களா, அவங்க ஏன் ஒரு சரியான நடவடிக்கை எடுக்கல இதை அப்படின்றது எனக்கு மன வருத்தம் தான். ஆனா நிறைய கோயில்ல போட்டிருக்காங்க, ஜென்ஸ் வந்து லுங்கியோட வரக்கூடாது அப்படின்னு போட்டிருக்காங்க. அதே போல ஷார்ட்ஸோட வரக்கூடாது, ஜென்ஸ் வந்து ஷார்ட்ஸோட வரக்கூடாது அப்படின்னு போட்டிருக்காங்க. பெண்கள் வந்து உடை சல்வா சுடிதார் போடணும், ட்ரெஸ்ஸு சாரி கட்டிட்டு வரணும், இந்த மாதிரி தான் நாகரிகமாக வரணும். நிறைய கோவிலுங்கள்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் இந்த முடி விஷயத்தை மட்டும் யாரும் சொல்லலைன்றது மட்டும்தான் எனக்கு தோணுதுன்னு நினைக்கிறேன். ஒன்றும் இல்லை, நம்மளுடைய உரிமை மற்றவங்களை தொடும்போது, மற்றவங்களை பாதிக்கும் போது மட்டும்தான் அதை கேள்விக்குறியா ஆகுதுன்றதை மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறேன். இப்போ உங்களால் எனக்கு அந்த பாதிப்பு ஏற்பட்டது. உங்களுடைய முடி நீங்கள், என்னால் கடவுளை தரிசிக்க முடியல சரியாவே. உங்களுடைய முடி வந்து என் முகத்தில் விழுது, இப்படி இப்படி சகஞ்சு பார்க்கவும் முடியல, அந்த அளவுக்கு இருந்ததுங்க. இதையே நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நம்ம அந்த குழந்தைங்களையும் நான் கூப்பிட்டு நான் சொல்லியிருப்பேன். ஆனால் வந்து எனக்கு அந்த அளவுக்கு அப்போ இருந்த சூழ்நிலையில எனக்கு சொல்லணும்னு தோணலை. அவங்க நம்ம சொல்லி ஏற்கனவே ஒருத்தர் வந்து ஏன் ஹேட்ரட் சொன்னாங்க இல்லைங்களா? ஹேட்ரட்லாம் கிடையாதுங்க. வெறுப்பு எதுக்கு வெறுப்பு? மனிதன் நம்ம எல்லாம் ஆஃப்டர் ஆல் ஹியூமன் பீயிங்ஸ். ஒருத்தர் ஒருத்தர் எதுக்கு வெறுப்பு காட்டிக்கணும்? இது வந்து ஒரு பொறுப்பு, concern. நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லித்தர மாட்டோமா? அது மாதிரி தான் இது, வேற ஒன்றும் கிடையாது. இதை வந்து கோவிலில் நடவடிக்கை எடுக்கலாம், ஒரு போர்டு போட்டுடலாம். எப்படி ஆண்களுக்கு வந்து லுங்கி போடக்கூடாது, ஷார்ட்ஸ் போடக்கூடாது சொன்னாங்களோ, பெண்களுக்கும் சில உடைகள் உடுத்தணும். அதே போல் முடி வரும்போது கிளிப்பாவது போட்டுக்கணும், அட்லீஸ்ட் கிளிப்பாவது போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லணுன்றது சின்ன ஒரு சஜஷன் தான் எனக்கு. வீடியோ பார்க்குற எந்த யங்ஸ்டர்ஸாக இருந்தாலும் சரி, இதை தவறாக எடுத்துக்காம ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல எடுத்துக்கோங்க. வீடியோ பார்க்குற என்னை போல தாய்மார்கள் எத்தனை பேர் இருப்பீங்க இல்லைங்களா, அவங்களாம் இதை தவறாக எடுத்துக்காம நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம தாங்க சொல்லி தரணும். வெளியே இடத்துக்குலாம் போகிறாங்க பாருங்க, வெளியே மாலுக்கு, பீச்சுக்கு, பார்க்கு, என்டர்டெயின்மெண்ட்டுக்கெல்லாம் போகிறாங்க. அங்கே அவங்க நவநாகரிகமாக எந்த உடை வேணாலும் உடுத்துக்கலாம், முடியை எப்படி வேணால் ஹேர் ஸ்டைல் பண்ணிட்டு போகலாம். அதெல்லாம் நான் எதுவுமே அந்த பக்கமே நான் வரலங்க. நெகட்டிவாகவே நான் பேசுகிறேன்னு நீங்கள் நினைக்க வேணாம், நெகட்டிவே கிடையாது. நம்மளுடைய, மறுபடியும் நான் சொல்கிறேன், நம்மளுடைய பெண் உரிமை மற்றவங்களை பாதிக்காத வரைக்கும் அது போற்றத்தக்கது. அதை மற்றவங்களை பாதிக்கும் போது மட்டும்தான் இந்த கொஷின் எல்லாம் வருது இல்லைங்களா? இதை தான் நான் சொல்ல வந்தேன். இது எவ்வளோ அடுத்தவங்களுக்கு எத்தனை சங்கடம் ஏற்படுது பாருங்க, அதுதான் நான் சொல்ல வந்தேன். இந்த விஷயத்த நான் இன்னொரு விஷயத்தோட ரிலேட் பண்ண போறேன். நான் வெளிநாட்டில் போயிருந்தேங்க. அங்கே இருக்கிற கோவிலுக்கு கியூவில் நின்று கோவிலுக்கு தரிசனம், சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு போயிட்டு இருந்தோம். அப்போது சட சட சடன்னு ஒரு செக்யூரிட்டி வந்தார். வந்து எனக்கு முன்னாடி ஒரு 4-5 பேருக்கு முன்னாடி நிருந்த ஒரு பொண்ணு இருந்தா, அந்த ஒரு lady, she is not a girl also, lady, அவங்கள வந்து வெளியில வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த கியூல இருந்து அவங்கள வெளியில கூப்பிட்டு போனாங்க. எனக்கு எதுவுமே புரியல, எதுக்கு கூப்பிட்டு போறாங்க அப்படின்ற மாதிரி என்னுடைய மகனை கேட்டேன் நான். அதுக்கு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண உனக்கு தெரிய வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நான் வந்து ரொம்ப குழப்பத்தோட தான் அந்த கியூல போயிட்டே இருக்கிறேன். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த லேடி வந்து ஒரு கோட் போட்டுட்டு வந்து லைனில் மறுபடியும் ஜாயின் பண்ணிட்டாங்க. அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது அந்த ரூல்ஸ் எப்படின்னாக்கா, கோயிலுக்குள்ள லேடிஸ் வரும்போது ஸ்லீவ்லெஸ் ப்ளவுஸ் போட்டு வரக்கூடாது.
உடை வந்து அவங்க வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க நோட்டீஸ் போர்டில். பெண்கள் இப்படி தான் உடுத்திட்டு வரணும், ஆண்கள் இப்படி தான் உடுத்திட்டு வரணும் அப்படின்னு நோட்டீஸ் போர்டில் போட்டிருக்கு. ஸோ அந்த அம்மா வந்து ஸ்லீவ்லெஸ் ப்ளவுஸ் போட்டு வந்ததால் அவங்க செக்யூரிட்டி வந்து அதை கேமரா, சிசிடிவி கேமரா மூலமாக கண்டுபிடிச்சி அவங்கள வெளியில் கூப்பிட்டு போயிட்டு அவங்களே யாருன்னா இந்த மாதிரி வந்தாங்கன்னா கொடுக்கணுங்கிறதுக்காக சில மெட்டீரியல்ஸ், ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வச்சுருக்காங்க. அதில் ஒரு ஓவர் கோட்டு தான் அவங்க கொடுத்து இப்போ போட்டுட்டு இப்போ போகலாம் நீங்கள் அப்படின்னு அனுப்புனாங்க. இது வந்து எவ்வளோ ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலை இல்லைங்களா? நமக்கு ஒரு சங்கோஜமாகவும் இருக்கும் இல்லைங்களா? ஏன் நம்ம கோயிலுக்கு வரும்போது இப்படி தான் போகணுங்கிறத நம்ம ஏன் கடைபிடிக்க கூடாது சொல்லுங்க பார்க்கலாம். கோவில் வந்து கடவுள் தரிசனத்துக்காக வரும். அந்த தரிசனத்துக்கு நம்ம மற்றவங்களுக்கு எந்த விதமான சங்கடம் உபத்திரவம் இல்லாத அளவுக்கு நம்ம வரலாம் இல்லைங்களா? இதை நான் பார்த்ததால தான் எனக்கு இப்போ என்னோட சன் சொன்னார், இப்போ புரிஞ்சதா உனக்கு அப்படின்னு கேட்டான். ஆமாம், இப்போதான் எனக்கு புரியுது. அந்த அம்மா ஸ்லீவ்லெஸ்ல வந்தாங்க, அது கோவிலுக்குள்ளெல்லாம் அப்படி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கோட்டு கொடுத்து போட்டுட்டு போனாங்க. டெம்பரவரியாக ஒரு கோட்டு. அவங்க தரிசனம்லாம் முடிச்சுட்டு வெளில வரும்போது அந்த கோட்டை ரிமூவ் பண்ணி ஒப்படைச்சிட்டு வந்துடணுமா. இது நல்லா இருக்கா? நீங்களே யோசிச்சு பாருங்க. அதனால தாங்க சொல்கிறேன், கோவிலுக்கு வரும்போது மட்டும் அட்லீஸ்ட் நம்ம வந்து கொஞ்சம் மற்றவங்கள பாதிக்காத அளவுக்கு வரலாம் அப்படின்றதான். இதில் என்ன நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா, நம்மளுடைய கலாச்சாரத்தை வெளிநாட்டவர்கள் பின்பற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. நாம வந்து அவங்க கலாச்சாரத்தை, வெளிநாட்டு கலாச்சாரத்தை பின்பற்ற ஆரம்பிச்சிட்டோம். ரிவர்ஸ் கேஸ் ஆகிட்டு இருக்குது. தப்பு கிடையாது, எல்லாருடைய கலாச்சாரமும் நல்ல கலாச்சாரம் தான். ஆனால் அது மற்றவங்களை பாதிக்காத வரைக்கும் எதுவுமே நல்லது தான். அவ்வளோதாங்க நான் சொல்ல வந்தேன். இதில் வெறுப்பெல்லாம் கிடையாது, ஒரு பொறுப்பு உணர்ச்சி. நம்ம எல்லாருக்கும் அந்த ஒரு பொறுப்பு இருக்கணும், ஒரு கன்சர்ன் இருக்கணும் எல்லார் மேலேயும். அவ்வளோதாங்க. இப்போ இன்னொரு விஷயம் நான் சொல்ல வரேன். இப்போ இருக்கிற youngsters எல்லாருமே வந்து அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, tattoos போட்டுக்கிறாங்க கையில். அந்த காலத்துலலாம் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, பச்சை குத்திக்கிறது அப்படிங்கிறது. அதை வந்து இப்போ அந்த பழங்கால ஒரு முறை வந்து இப்போ நவநாகரிகமான காலத்துக்கும் வந்தாச்சு. அந்த பச்சை குத்திக்கிறதுங்கிறது நல்ல விஷயமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க அவங்களுடைய எண்ணங்களை பொறுத்து தான். ஒவ்வொருத்தருக்கும் அது நல்ல விஷயமா இருக்கும், மற்றவர்களுக்கு அதுக்கு பிடிக்காத விஷயமா இருக்கும். என்ன கேட்டேன்னா எனக்கு பிடிக்காதுதாங்க நான் சொல்லுவேன். ஏன் சொல்றேன்னாக்கா, இதுல வந்து சில பேர் சொல்லுவாங்க இந்த மாதிரி பச்சை குத்திக்கிறது, தமிழ்ல சுத்தமா சொல்லணும்னா பச்சை குத்திக்கிறது. இப்போ அதை வந்து tattoos அப்படி சொல்றாங்க. youngsters நிறைய பேர் tattoos குத்திக்கிறாங்க. உடம்பு ஃபுல்லா கையில குத்த போய் இப்போ உடம்பு ஃபுல்லா கழுத்து இங்க எல்லாமே முதுகு எல்லாம் குத்திக்கிறாங்க. அது வந்து நல்லதா அப்படின்னு கேட்டாக்கா, சயின்டிஃபிக்கலா அப்படி கேட்டாக்கா நல்லது இல்லைன்றதான் எனக்கு தெரியும். நான் சில ஸ்டடி பண்ணிட்டு தான் சொல்றேன்.
அதாவது யங்ஸ்டர்ஸை கேட்டால் என்ன சொல்கிறாங்க, அது வந்து எங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் கொடுக்குது, ஒரு பாசிட்டிவ் வைப்பு கொடுக்குது, எங்களுக்கு அது ஹாப்பினஸ் கொடுக்குது அப்படின்றாங்க. அஃப்கோர்ஸ் அதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவ் தான், கரெக்டு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அது நான் தான் சொல்கிறேனே, இது அவங்கள மனசு பொறுத்த விஷயம் இதெல்லாம். ஸோ உங்களுக்கு இதெல்லாம் பாசிட்டிவ் கொடுக்குது அப்படின்றது தப்பு கிடையாது. ஆனால் அதனுடைய சைடு எஃபெக்ட்ஸ் என்ன, அதனால் நம்ம குத்திக்கிட்டா பின்னாடி என்ன பிரச்சனைகள் வரும், அதெல்லாம் நம்ம ஸ்டடி பண்ணிட்டு அதில் அந்த டேட்டூஸ் குத்திக்கிறதுக்கு நம்ம முன் வரணும். அதாவது இப்போ ரிசர்ச்சில் சொல்கிறாங்க, டேட்டூஸ் குத்தும் போது அந்த நீடில்ஸ்லாம் வந்து ஸ்டெர்லைஸ்டாக இருக்கா நம்ம கவனிக்கணும். அந்த இங்கு பெர்மனண்ட் இங்கு போடுறாங்க இல்லைங்களா, அந்த பெர்மனண்ட் இங்கு வந்து கரெக்டான ஒரு ப்ரொபோர்ஷனில் இருக்கான்றது நமக்கு தெரியாது, அவங்களுக்கு தான் தெரியும். அது வந்து தரமற்ற இங்கு அவங்க யூஸ் பண்ணாங்கனாக்கா நம்ம ஸ்கின்ல வந்து ரியாக்ஷன்ஸ் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்கின் கடியில் தானேங்க அந்த டேட்டூஸ் போடுறது, ஸ்கின் கடியில் போயிட்டு அது பர்மனெண்ட்டாக ஆயிடுது இல்லைங்களா. ஸோ அந்த இங்கோ அந்த நீடிலோ அவங்களாம் தரமானதாக யூஸ் பண்ணுறாங்களான்றதை நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த இதெல்லாம் நம்ம செக் பண்ணிக்கிட்டு இது சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது அப்படின்னு நம்ம முடிவுக்கு வந்த அப்புறம் நம்ம இந்த டேட்டூஸ் குத்திக்கிறதுக்கு போகிறது தப்பு கிடையாது. ஆனால் இப்போ வந்து நான் பாசிட்டிவ் சொல்லிட்டேன், இப்போ நெகட்டிவ்ல சொல்கிறேன். இது என்ன ஆகும்னா சம் அலர்ஜிக் மாதிரி சில பேர் எல்லாருக்குமே இந்த டேட்டூஸ் ஒத்து வராதுங்களாம். நான் சில ஸ்கின்னுக்கு ஒத்து போயிடும், சில ஸ்கின்னுக்கு வந்து அலர்ஜி மாதிரி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அது பர்மனண்ட்டாக இருக்கிறதால நமக்கு வந்து காலப்போக்கில் அது மறையாது. அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு, அந்த டேட்டூ மறையிறதுக்கு நம்ம இன்னும் நிறைய கஷ்டப்படணும் அப்படின்னு போட்டிருந்தது ஸ்டடீஸில் படித்து பார்த்தேன். அப்போது இந்த மாதிரி ஒரு கஷ்டமான நம்ம மனதுக்கு கஷ்டம் கொடுக்கறது, அதாவது டெம்பரவரி ஒரு அழகுக்காக நம்ம வந்து நிரந்தரமான இருக்கிற அழகை நம்ம ஏன் இழக்கணுங்க? டெம்பரவரி அழகுக்காக நிரந்தரமாக கடவுள் கொடுத்துருக்கிற அழகை நம்ம ஏன் இழக்கணும் அப்படின்றதான் என்னுடைய சின்ன கேள்வி. ஆனால் யங்ஸ்டர்ஸ் எல்லாரும் இப்போ வந்து ஒருத்தர் ஃப்ரெண்ட்ஸுங்க, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஒருத்தர் யாருன்னா டேட்டூஸ் குத்திக்கிட்டா நம்மளும் நம்ம பசங்களும் டேட்டூஸ் குத்திக்கிறாங்க. அது வரவேற்கத்தக்கது இல்லைன்றது என்னுடைய சின்ன அபிப்பிராயம், அவ்வளோதான். அப்படி ஒரு பர்மனண்ட் மார்க் நம்ம கையில் எப்பவுமே இருக்கணும்னா, ஒரு சின்னதாக ஒரு தீக்காயம் ஏற்பட்டாலே ஐயோ இது வந்து பர்மனண்ட்டாக இருக்குமே அப்படின்னு நம்ம வருத்தப்படுறோம் இல்லைங்களா. ஆனால் நம்மளே வேணும்னே போயிட்டு நம்மளாவே போயிட்டு வாலண்டரியாக போயிட்டு அந்த டேட்டூஸை அவன் குத்தும் போது எவ்வளோ வலிக்குமோ, எத்தனை ரத்தம் வருமோ சுட்டு சுட்டா அந்த வலியெல்லாம் பொறுத்துக்கிட்டு அந்த ஒரு டேட்டூஸ் பர்மனண்ட்டாக நீங்கள் மார்க்கு ஏற்படுத்திக்கிறீங்க உங்கள் கையிலையும் சரி உடம்புலையும் சரி. இது தேவையா, இது தேவையா அப்படின்றதான் என்னுடைய கொஷின். ஸோ youngsters மேலே concern இருக்கிறதால தாங்க நான் பேசுகிறேன். இது வந்து வெறுப்பு கிடையாது, பொறுப்பு.
30 வருஷம் டீச்சராக ஒர்க் பண்ணதால அடலசன்ட் சில்ட்ரனை பார்க்கும்போது எல்லாருமே என்னோட குழந்தைங்க மாதிரி தான் அந்த ஒரு ஃபீல் இன்னைக்கு வரைக்குமே இருந்துட்டு இருக்கு. இப்போ நான் ஒர்க் பண்ணல, நான் ரிட்டையர்டு, பட் ஸ்டில் அந்த ஏஜ் ஆஃப் the பசங்களை பார்க்கும்போது என்னோட குழந்தைங்க மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. அதனால தான் சில விஷயங்களை வந்து நான் வெளிப்படையாக சொல்லிட்டு இருக்கேன். அது வெறுப்புன்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அது தப்பு. வெறுப்பு கிடையாதுங்க, இது ஒரு ரொம்ப பொறுப்பு, concern, ரொம்ப concern. ஒரு தாய் தன் குழந்தைங்க மேலே இருக்கிற concern தான். அதுக்காக எல்லாருமே நாங்கள் அப்படி தாங்க பார்க்குறோம். இந்த டீச்சர் கம்யூனிட்டியில் ஒர்க் பண்ணவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து, ஏன்னா நாங்கள் வந்து தினமுமே ஆயிரக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸுங்களை பார்த்து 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 அதனால் அந்த ஏஜ் குரூப்பு குழந்தைங்களை இன்னைக்கு வரைக்குமே நாங்கள் எங்களோட பிள்ளைங்க மாதிரி தான் நினச்சிட்டு இருக்கோம். அதனால் அந்த ஒரு பாசிட்டிவ் ஒரு ஆட்டிடியூடில் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் எல்லாத்தையும். ஸோ நம்ம வாழ்க்கைக்கு எது தேவையோ கண்டிப்பாக நீங்கள் அதெல்லாம் செஞ்சுக்கலாம். இது எந்த விதத்தில் இந்த tatoo குத்துறது எந்த விதத்தில் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்குதுன்னு எனக்கு தெரியாது. பட் நிறைய பேர் சொல்கிறாங்க அது ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் கொடுக்குது, பாசிட்டிவ் வைப்பு கொடுக்குது அப்படின்னு நம்ம விருப்பம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு மறு பேச்சு கிடையாது. யோசிங்க, இந்த tatoo உங்கள் உடம்புல என்றைக்குமே இருக்கும். அதை ரிமூவ் பண்ணணும்னு நினைக்கும் போது ரொம்ப கடினம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால tatoo குத்திக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க, அவ்வளோதான். பெண்களும் அதே போல தான் நான் சொல்கிறேன். உங்களை வந்து மாடர்னாக இருக்கக்கூடாது அந்த மாதிரிலாம் நான் சொல்லலை. கண்டிப்பாக நீங்கள் நம்மளுடைய விருப்பத்துக்கு ஏற்ற போல் நம்ம வாழலாம், இருக்கலாம். நம்மளுடைய உரிமை, பெண் உரிமை, பெண் உரிமைக்கு எதிரானவள் நான் கிடையாதுங்க. அதை மட்டும் நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கிறேன். பெண் உரிமைக்கு அகெயின்ஸ்ட் நான் கிடையாது. நான் அனுபவிச்சது, அதாவது நம்மளுடைய பெண் உரிமை அடுத்தவங்களை பாதிக்கும் போது மட்டும்தான் அது கொஷின். அதை மட்டும்தான் நான் சொல்ல வரேன். என்ன பாதிச்சது அந்த இன்சிடென்ட் சொன்னேன் இல்லைங்களா? நான் சொன்ன ஒரு நிகழ்வு சொன்னேன் இல்லைங்களா? கோவிலுக்கு போகும்போது உள்ள தரிசனம், சுவாமியை தரிசனம் பண்ணும்போது அந்த ஒரு நிகழ்வு நடந்தது, எனக்கு மன வருத்தம் ஏற்பட்டது சொன்னேன் இல்லைங்களா? அதுதான் உங்ககிட்ட ஷேர் பண்ண வந்தேன். வெளியில வரும்போது நீங்க உங்க ஃப்ரீயா ஹேர் ஸ்டைல் விட்டுட்டு வாங்க, நல்லா தான் இருக்கும், அழகா தான் இருக்கும். உங்களை அழகுபடுத்திக்கோங்க, நான் வேண்டாம்னு சொல்லவே இல்லை. உங்க விருப்பம் போல உடை அணிஞ்சுக்கோங்க, விருப்பம் போல அழகுபடுத்திக்கோங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் கொடுக்குதுன்னு சொல்றீங்க, correct, keep it up. But அந்த ஒரு நம்மளுடைய எந்த விதமான செயலும் அது மற்றவங்களை பாதிக்காத வரைக்கும் கீப் ஆன் மூவிங், அவ்வளோதான் சொல்லணும்னு நினச்சேன். ஸோ youngsters, உங்கள் மேலே வெறுப்பு கிடையாதுங்க, பொறுப்பு, concern, லவ், அவ்வளோதான். ஒரு தாய் தன் குழந்தைங்க மேலே கன்சர்னாக இருப்பான் இல்லைங்களா, அந்த கன்சர்னோட தான் நான் பேசிகிட்டு இருந்தேன். மறுபடியும் இன்னொரு அனுபவத்தின் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.